இந்த சும்மா விடுற வேலையெல்லாம் ஆகக்கூடாது. நீங்க பாருங்க, இந்த இன்ஜினியரிங் காலேஜ் முன்னாடி நின்றுட்டு இந்த மனுஷன் வந்து ஸ்டெர்லைட் ஃபேக்டரியை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு இருக்காரு. இதை மக்கள் அதிகாரம் கேட்டா பல இடத்துல செமி வாழையமாமா என்ன உற்பத்தி பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா கூட தெரியல. என்ன உற்பத்தி பண்றாங்க? பதில் சொல்லு.
ஏங்க நீங்க படிச்சுக்குங்க, படிச்சுக்குங்க, நீங்க உங்க விருப்பம்.
என்ன பதில் சொல்லிட்டு பாப்பா. 13 பேரை கொன்னீங்கல்ல, மக்கள் அதிகாரம் தானே. இந்த லட்சணமெல்லாம் இங்க பேசக்கூடாது.
நாங்க நீங்க என்னை கைதோட
காலேஜ் முன்னாடி வந்து எதுக்கு பேசுனீங்க? காலேஜ் முன்னாடி வந்து எதுக்கு நின்று எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க? பதில் சொல்லு, பதில் சொல்லப்பா.
எதுக்கு நாங்க எங்க மக்கள் அதிகாரம் நாங்க அமைப்பு இருக்கிறதா பிரச்சாரம் பண்றோங்க.
நீ பதில் சொல்லு, பதில் சொல்லு. நீ எல்லாத்தையும் கூப்பிட்டீங்களா?
இங்க வண்டி என்ற வண்டிங்க, வண்டி என்றது, வண்டி என்னோடதுங்க.
எல்லாத்தையும் கூப்பிட்டீங்களா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. நீங்க பதில் சொல்லிட்டு போனோம். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
அது கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நீங்க எது வேணா பண்ணிக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது, அது பிரச்சனை கிடையாதுங்க.
இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு வந்து இருக்கு? எது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கொடுத்தீங்க?
நாங்க பிரச்சாரம் பண்றோங்க.
பதில் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். நானும் சேர்ந்து நின்று கொடுக்குறேன். பதில் சொல்லுங்க, நானும் சேர்ந்து நின்று கொடுக்குறேன். மக்கள் அதிகாரம் கோர்ட்ல போய் என்ன சொன்னீங்க?
நீங்க வண்டி சாவி கொடுங்க, வண்டி சாவி கொடுங்க. நான் வண்டி சாவி கொடுக்கறதுக்கு
கோர்ட்ல போய் என்ன சொன்னீங்க? 13 பேர் கொன்ன வழக்குல கோர்ட்ல போய் என்ன சொன்னீங்க?
இல்ல, நாங்க தமிழக அரசு என்ன சொல்லிக்குது நியாயமா வந்து
நாங்க வந்து அந்த போராட்டத்தை தூண்டலன்னு சொன்னீங்க. நாங்க அந்த போராட்டத்தை தூண்டலன்னு சொன்னீங்க, கரெக்டா? இப்ப எதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க?
இங்க பாருங்க,
இப்ப எதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க? கோர்ட்ல என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்க.
நாங்க தூண்டுலன்னு சொல்லலைங்க, சரிங்களா?
தூண்டலன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்ப இது என்னது?
நாங்க எங்க கொள்கை முடிவெடுத்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி
அப்ப இது என்னது? இது என்னது? இத பாருங்கப்பா, மக்கள் அதிகாரம் போராட்டத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன இந்த அமைப்பு வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் முன்னாடி தான், ப்ரொஃபஷனல் காலேஜ் முன்னாடி நின்றுட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதான் பதில் சொல்ல முடியாம ஓடுறாப்ல.
யார் ஓடுறது பதில் நாங்கள் வெளியில் நின்று கொடுக்குறோம்.
அப்புறம் பதில் சொல்லுங்க. என்ன அப்புறம் எதுக்கு உள்ள வந்து நோட்டீஸ் கொடுத்தீங்க?
இது காலேஜ், உங்க காலேஜ் கேம்பஸ்குள்ள கொடுக்குற அப்படிங்கிறது.
கேம்பஸ்குள்ள வந்து நின்று நோட்டீஸ் கொடுப்பீங்க, பதில் கேட்டா சொல்ல மாட்டீங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
சாவி கொடுங்க, சாவி கொடுங்க, வண்டி சாவி கொடுங்க.
ஒரு ஒருத்தரும் கேட்டாதான் ஓடுறீங்க. தான் எவனாவது காலேஜ் பக்கம் வந்தீங்க வெளுத்து விட்டுரும். போ வச்சு இதை கொண்டு போய் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கல வெய்ய.
ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, நான் சொல்றேன் எல்லாத்துக்கும் சொல்றேன், கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன
நாங்க எங்க அமைப்புல இருந்து கொடுக்குறோங்க, எங்க நிலைப்பாட்டுல இருந்து கொடுக்குறோம், எங்க நிலைப்பாட்டுல இருந்து கொடுக்குறோங்க.
வண்டி கொண்டி ஓரமா நிறுத்து, வண்டி ஓரமா நிறுத்திட்டு பேசு.
நீங்க என்ன யாரு என்ன நீங்க என்ன கேக்குறீங்களா?
வண்டி ஓரமா நிறுத்து.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஆமா, நான் யாரா இருந்துட்டு போறேன்? எந்த காலேஜுக்குள்ள குள்ள வந்த நீ?
உங்க காலேஜ் வந்தா
காலேஜுக்குள்ள எதுக்குள்ள வந்த? காலேஜுக்குள்ள இருக்கு பர்மிஷன் வாங்கினேன். எங்க காட்டு?
எங்க காலேஜுக்குள்ள வந்தாங்க? காலேஜ் அங்க இருக்குங்க.
காலேஜ் கேம்பஸ் அது, காலேஜ் கேம்பஸ். அதுக்கு என்னது போட்டிருக்குது? உள்ள வந்து நின்று எல்லா காலேஜ் கொடுத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், பாத்துக்கிறேன்.
அது சரி, நாளைக்கு உங்க குழந்தைகளும் பாதிக்கும், உங்க பிள்ளைங்க பையங்க எல்லாருமே அங்க பாருங்க.
யாரு பாதிக்கிறா? காப்பர் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியுமா உனக்கு?
எதுங்க இப்ப போபால் விஷ இது வெளியே எவ்வளவு பாதிப்பாச்சுங்க, எவ்வளவு பாதிப்பாச்சுங்க
காப்பர் எதுக்கு யூஸ் பண்றாங்க? காப்பர் தானே யூஸ் பண்றாங்க. காப்பர் தானே தயாரிக்கிறாங்க ஸ்டெர்லைட்ல. காப்பர்ல ஸ்டெர்லைட்ல என்ன தயாரிக்கிறாங்க?
சொல்லுங்க.
என்ன தயாரிக்கிறாங்க? நோட்டீஸ் கொடுக்குறீங்களா? என்ன தயாரிக்கிறாங்க?
அப்ப அந்த மக்கள் இதுல பாதிக்கப்பட்டாங்களேங்க.
என்ன ஒண்ணுமே தெரியாம ஸ்டூடெண்ட்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த ஆளு.
மக்கள் அதிகாரத்தில் இருக்கிறாப்லையாம்மா.
டீட்டெயில் அவருக்கு தெரியாது.
ஒண்ணுமே தெரியாம எல்லாரும் இங்க எடுத்து போராட்டம் 13 பேர்த்த கொண்டிருக்கானுங்க.
தயாரா நோட்டீஸ்
13 பேர்த்த கொண்டிருக்கானுங்க ஸ்டெர்லைட்ல.
யார் கொண்டதுங்க?
இந்த காலேஜுக்குள்ள வந்திருக்காங்க இப்ப.
இல்ல காலேஜ்
காலேஜுக்குள்ள இருக்கிறேன் நானு.
யார் கொண்டதுங்க? அரசு தான் போராடணுங்களா?
13 பேர்த்த கொண்டு போட்டு கோர்ட்ல போய் என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க?
பண்ணாதீங்க போ.
நாங்க போராட்டத்தை தூண்டலன்னு சொல்லிக்கிறாப்ல. ஓ,
ஆமா, நாங்க போராட்டத்துக்கு ஆதரவாங்க, அவ்வளவுதாங்க.
நான் போட்டோ எடுத்தாச்சு. இன்னைக்கு சாயங்காலம் உன்னை நான் வச்சுக்கிறேன்.